ஆரண்ய சுந்தரேஸ்வரர் திருக்கோவில் நாகை மாவட்டம் திருவெண்காடு என்னும் இடத்தில் கீழை திருக்காட்டுப்பள்ளி என்ற இடத்தில் ஆரண்ய சுந்தரேஸ்வரர் திருக்கோவில் அமைந்துள்ளது. சோழ பெருவள நாட்டில் காவிரியின் வடகரை திருத்தலங்களில் 12வது தலம் கீழமை திருக்காட்டுப்பள்ளி. இத்தலத்திற்கு ஆரண்யேஸ்வரம் என்ற பெயரும் உண்டு. இங்குள்ளது ஆரண்ய சுந்தரேஸ்வரர் திருக்கோவில். இறைவனின் திருநாமம் ஆரண்ய சுந்தரேஸ்வரர். இறைவியின் திருநாமம் அகிலாண்டேஸ்வரி என்பதாகும். இறைவியின் இன்னொரு பெயர் அகிலாண்ட நாயகி. ஆலயம் மேற்கு திசை நோக்கி அமைந்துள்ளது. முகப்பை தாண்டி உள்ளே நுழைந்தாலும் நீண்ட பிரகாரம் காணப்படுகிறது. அதன் நடுவே பலிபீடமும் நந்தியும் இருக்க இடதுபுறம் 2 சிவலிங்கங்கள் உள்ளன. பிரம்மேச்சர், முனீஸ்வரர் என்ற அந்த 2 சிவலிங்கங்களை அடுத்து முருகப்பெருமான் சன்னதி உள்ளது. முருகப்பெருமான் வள்ளி தெய்வானையுடன் நின்ற கோலத்தில் இங்கு அருள் பாலிக்கிறார். வடக்கு பிரகாரத்தில் சண்டீஸ்வரர் சன்னதி உள்ளது. ஆலய தலவிருட்சம் பன்னீர் மரம். கிழக்கு பிரகாரத்தில் பைரவர், சண்டீஸ்வரர், சூரியன் திருமேனிகள் இருக்கின்றன. தெற்கு பிரகாரத்தில் தட்சிணாமூர்த்தி 6 முனிவர்கள் சூழ காட்சி தருகிறார். அவர் அருகே சுவற்றில் மன்னன் ஒருவன் சிவபெருமானை பூஜை செய்யும் கற்சிற்பம் அழகுற வடிவமைக்கப்பட்டுள்ளது. மேற்கு திருச்சுற்றில் கற்கட மகா கணபதி உள்ளார். நண்டு பூஜித்த கணபதி இவர். இவரது பீடத்தில் நண்டு உருவம் பொறிக்கப்பட்டுள்ளது. கடக ராசிக்காரர்கள் இந்த விநாயகருக்கு அபிஷேகம் ஆராதனைகள் செய்து வழிபட்டால் அவர்களுக்கு ஏற்பட்ட தோஷங்கள் விலகும் என்பது நம்பிக்கையாக உள்ளது. இந்த விநாயகரை அடுத்து இரட்டை லிங்கம் உள்ளது. இந்த 2 லிங்கங்களும் இணைந்து காணப்படும் அமைப்பு சிறப்பானது. இந்த இரட்டை லிங்கத்தை அபிஷேகம் செய்து ஆராதித்து வழிபட்டால் இழந்த பதவியை மீண்டும் பெறலாம் என்று கூறுகிறார்கள். சுமார் 1000 ஆண்டுகள் பழமையான இந்த ஆலயம் சம்பந்தரால் பாடப்பெற்ற தலமாகும். ஆலய கிழக்கு திருச்சுற்றில் உள்ள பிரம்மேச்சரை பூஜை செய்து வழிபடுபவர்கள் 100 அஸ்வமேத யாகம் செய்த பலனை அடைவார்கள். பிரம்மன் இத்தலத்தில் வியாக்கிரபாதேஸ்வரர், கபாலீஸ்வரர், அகஸ்தியேஷர், முனீஷர், சுக்ரேஸ்வரர், பிரம்மேஸ்வரர் உள்ளிட்ட 10 சிவலிங்க திருவுருவங்களை எழுந்தருளிவித்து வழிபட்டார்.
இது ஆரண்ய முனிவர் வழிபட்ட அருள் பெற்ற தலம். இவர் மகா காளம்மையை தம் பூஜை முடியும் வரை காவலாக இருக்குமாறு கேட்டுக்கொண்டு இறைவனை வழிபட்டார் என தல வரலாறு கூறுகிறது. ஆலயம் மகா மண்டபத்தின் இடதுபுறம் அன்னை அகிலாண்ட நாயகி தென்திசை நோக்கி நின்ற கோலத்தில் புன்னகை தவழும் முகத்துடன் அருள் பாலிக்கிறாள். இறைவன் கருவறையில் சதுரபீட ஆவுடையாரின் மேல் திசை நோக்கி வீற்றிருக்கிறார். சிவபெருமான் பலாசவனம் என்றும் மதங்காசிரமம் என்றும் வழங்கப்படும் திருநாங்கூரிலும் அதனை சுற்றியுள்ள கிராமங்களிலுமாக 12 பீடங்களில் எழுந்தருளியுள்ளார். இந்த 12 ஆலய இறைவனும் ஏக காலத்தில் வைகாசி மாதம் ரோகிணி நட்சத்திரத்தில் ஒன்று சேருவார்கள். இவர்கள் அனைவரும் திருநாங்கூரில் அமைந்துள்ள மதங்கீஸ்வர சுவாமி ஆலயத்தில் ரிஷப வாகனத்தில் திருக்கல்யாண கோலத்தில் திவ்ய தரிசனம் தரும் வைபவம் ஆண்டுதோறும் சிறப்பாக நடைபெறுகிறது. இந்த வைபவத்தில் அகோர பீடம் என அழைக்கப்படும் இத்தல இறைவனும் இறைவியும் கலந்து கொண்டு பக்தர்களுக்கு அருள் பாலிப்பது வழக்கமான சம்பவமாகும். இந்திரன் ஒருமுறை தேவர்களின் குருவாகிய பிரகஸ்பதியை அவமதித்தான். பின்னர் அசுர குலத்தைச் சேர்ந்த விஸ்வரூபன் என்பவனை தேவர்களின் குருவாக கொண்டு ஒரு வேள்வியை செய்தான். ஆனால் விஸ்வரூபன் தேவர்கள் அழியுமாறு வேள்வி செய்தான். இதை அறிந்து அவனை இந்திரன் கொன்றான். விஸ்வரூபனின் தந்தையான துவாட்டா என்பவர் தனது மகனின் இறப்பை அறிந்து வேதனை கொண்டார். இந்திரனை அழிக்க ஒரு வேள்வி நடத்தினார். அதிலிருந்து விருத்தாசுரன் என்பவர் தோன்றி தேவர்களை துன்புறுத்தினான். அவனை அழிக்க புதியதோர் ஆயுதம் தேவைப்பட்டது. எனவே ததீசி என்ற முனிவரின் முதுகு தண்டுவடத்தில் ஆயுதம் செய்யப்பட்டது. அதுவே வஜ்ராயுதம். அதை கொண்டு விருத்தாசுரனை அழித்தான் இந்திரன். வேள்வியில் தோன்றிய விருத்தாசுரனை அழித்ததால் இந்திரனுக்கு தோஷம் ஏற்பட்டது. அந்த தோஷம் நீங்குவதற்காக பல்வேறு தலங்களுக்கு சென்று ஈசனை வழிபட்டான். பின்னர் திருவெங்காடு கீழமை திருக்காட்டுப்பள்ளி இறைவனை வணங்கி தோஷம் நீங்க பெற்று மீண்டும் தேவலோக ஆட்சியை கைப்பற்றினான். இந்த ஆலயம் காலை 8 மணி முதல் 10 மணி வரையிலும், மாலை 5:30 மணி முதல் இரவு 7 மணி வரையிலும் திறந்திருக்கும்.